சிவாஜி எப்பவோ செத்துட்டான்டா எஸ்பிபியிடம் புலம்பிய நடிகர் திலகம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திரையுலகத்தில் நடிப்பின் சிகரமாக கருதப்பட்டவர் தான் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். நடிகர் திலகம் என்கிற பட்டத்திற்கு சொந்தக்காரர் அவர்தான். அவரின் போட்டி நடிகரான mgr அவரை சிறந்த நடிகர் அப்படின்னு பல முறை பாராட்டியிருக்காரு. நாடகங்களில் நடிக்க துவங்கி பிறகு சினிமாவுக்குள்ள நுழைந்தார். நல்ல கதையம்சம் கொண்ட திரைப்படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தார். சிவாஜியை எல்லோருக்கும் ஒரு சிறப்பான நடிகராக மட்டுமே தெரியும். ஆனால் அவர் கூட்டு குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர். எப்போதும் சொந்த பந்தங்களுடன் ஒன்றாக வசிக்க ஆசைப்படுவார். அவரோட குடும்பமும் உறவினர்களும் தான் அவருக்கு உலகம் அப்படின்னு அவருடன் நெருங்கி பழகியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீடு விட்டால் படப்பிடிப்பு, படப்பிடிப்பிலிருந்து நேராக வீடு, நடிப்பு, குடும்பம் இது இரண்டையுமே தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. அவருக்கு என்ன சம்பளம், என்ன ஒப்பந்தம் எதையும் அவர் கவனிக்க மாட்டார். அது எல்லாவற்றையுமே அவரோட சகோதரர் சண்முகமே பார்த்து கொள்வார். சிவாஜி பற்றிய தனது நினைவுகளை பகிர்ந்து கொண்ட மறைந்த பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம், சிவாஜிக்கு எல்லாமே சண்முகம்தான். அவர் எங்கு கையெழுத்து போட சொல்கிறாரோ அங்கு சிவாஜி கையெழுத்து போடுவார். அவருக்கு என்ன சம்பளம், எத்தனை நாள் கால்ஷீட் என எல்லாவற்றையுமே சண்முகம் தான் கவனிப்பார். அவர் இல்லைனா சிவாஜியே இல்லை. அவர் இறந்த சில நாட்களில் நான் சிவாஜியை பார்க்க போனேன். என்னிடம் அவர், சிவாஜி எங்கடா இருக்கான், அவன் எப்போவோ செத்துட்டான்டா, சண்முகம் இல்லாமல் நான் இல்லை, ஏதோ நடப்பினமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். சிவாஜியோட அன்னை இல்லம் வீட்டில் எப்போதும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடனே அவர் மதிய விருந்து சாப்பிடுவாராம். உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.